YaanTamil நேயர்களுக்கு அன்பான வணக்கம். கருவுற்றிருந்தா ஒரு குழந்தைக்கு தான் தாயாக முடியும். கருணை உள்ளத்தோட இருந்ததுனால பல பேருக்கு தாயா இருக்காருன்னு
அன்னை தெரசாவை நடிகர் பார்த்திபன் அவர்கள் குறிப்பிட்டு சொல்றார்.
இப்படி இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுல கருணை உள்ளத்தோட பல பேருக்கு தாயா இருக்கிற ஒரு பையனை பத்தி தான் பார்க்க போறோம். ஒரு சின்ன பையன், ரொம்ப ஏழ்மையான குடும்பம். அவங்க அம்மா அப்பானால கால்கள்ல ஏதோ பிரச்சனைன்னு கூலி வேலைக்கு கூட போக முடியாத சூழ்நிலை. குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக சாணி அள்ளி அதுல வர்ற வருமானத்தை வச்சு காப்பாத்துறாரு. ஒரு நாள் இரவு வந்து ஒரு பத்து ரூபாய் மட்டும்தான் அவர் கையில இருக்கு. ரோடோரமா நடந்து போயிட்டு இருக்கார். அங்க ஒரு பிச்சைக்காரர் அவரை பார்த்து கையேந்துறார். கையில இருக்கிறது வெறும் பத்து ரூபாய் தான். அது நைட்டு சாப்பாட்டுக்கு தேவை. ஆனா அதையும் பொருட்படுத்தாம அவருக்கு காசை போட்டுட்டு நேரா வீட்டுக்கு போய் ராத்திரி படுத்து தூங்குறார். ராத்திரி எல்லாம் பசி, அவரால் தூங்கவே முடியல. அப்ப யோசிக்கிறாரு, இந்த மாதிரி எவ்வளவு பேரு குடும்பத்தாலையும் சமூகத்தாலையும் கைவிடப்பட்டு ரோட்டோரங்கள்ல, சாக்கடைக்கு பக்கத்துல, குப்பை தொட்டிக்கு பக்கத்துல, மரத்துக்கு அடியிலன்னு உடம்பு ஃபுல்லா நோய்களோடையும் பசியோடையும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இவங்களுக்காக தன்னுடைய வாழ்க்கைய அர்ப்பணிக்கணும்னு முடிவெடுத்து களத்துல இறங்குறாரு அந்த பையன். அவர்தான் அக்ஷயம் அறக்கட்டளை நவீன்குமார். தன்னை போலவே சக மனிதர்கள் மீது அக்கறை கொண்ட இளைஞர்களோட துணையோட கடந்த பத்து வருடங்களா ஆதரவற்று மிக மோசமான நிலையில போராடிட்டு இருக்க ஆயிரக்கணக்கான மனிதர்களை மீட்டு அவங்களுக்கு உணவும் உடையும் சிகிச்சையும் புகலிடமும் கொடுத்து வாழ்வமைத்து கொடுத்திருக்கிறார் நவீன். இதுவரை ஆதரவற்ற ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது பேரை மீட்டு இருக்காங்க. அதுல முன்னூத்தி ஐம்பது பேரை அவங்களோட சொந்தக்காரங்களை கண்டுபிடிச்சு வீடுகளுக்கு திரும்ப அனுப்பிச்சிருக்காங்க. சுமார் நூத்தி நாற்பது பேருக்கு வேலை வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுத்திருக்கு அக்ஷயம் அமைப்பு. நவீனோட சேவைய இந்தியாவோட பல ஊடகங்கள் கவனப்படுத்தியிருக்கு. பல அமைப்புகள் நவீன பாராட்டி விருதுகள் கொடுத்திருக்காங்க. குறிப்பா இந்திய அரசின் தேசிய இளைஞர் விருது, தமிழ்நாடு முதலமைச்சரின் மாநில இளைஞர் விருது, ஆனந்த விகடன் கொடுத்த டாப் டென் இளைஞர்கள் நம்பிக்கை விருது உட்பட எண்பதுக்கும் மேற்பட்ட உயரிய விருதுகளால நவீனும் அட்சயம் அறக்கட்டளையும் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. Erode க்கு பக்கத்துல நசியனூர்ல சுமார் இருநூறு பேர் தங்குற மாதிரி ஒரு காப்பகம் அமைக்கணுங்கிறது தான் நவீனோட கனவு. அதுக்காக நிதி திரட்டி இடம் வாங்கி கட்டட வேலைகளையும் துவங்கினாரு.
ஒரு ஐம்பது பர்சன்ட் வேலைகள் முடிஞ்சிருக்கு. ஆனா போதிய நிதி இல்லாம கட்டட பணிகள் பாதிக்கப்பட்டிருக்கு. நம்மோட அன்றாட வாழ்க்கையில பரபரப்பா ஓடிட்டு இருக்கோம். எப்பவாச்சும் இந்த சிக்னல்லையோ டோல்கேட்லயோ நிற்கும் போதுதான் கைவிடப்பட்டு தலைமுடியெல்லாம் சிக்கு பிடிச்சு நகங்களெல்லாம் நீண்டு வளர்ந்து உடம்பு முழுக்க புண்களோட தாறுமாறா கிழிந்த ஆடைகளோட உடம்பெல்லாம் அழுக்கு அப்பி பசித்த வயிறோட அந்த பரிதாபமான கண்களோட மனிதர்களை பார்க்குறோம். அவங்கள பல பேருக்கு தீராத உடல் நலக்குறையோ அல்லது மனநலம் சரியில்லாமலோ இருப்பாங்க. குப்பையெல்லாம் கிளறி அதில் கிடைக்கிறதையோ, சாக்கடையில அப்படியே மிதந்து வர்றது, இல்லனா யாரோ எப்போவோ கருணையில வாங்கி கொடுத்தது, கெட்டு போயிடுச்சுன்னு மனுஷங்க தூக்கி போட்டதெல்லாம் சாப்பிட்டு உயிர் வாழ்றவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க. அவங்களும் நம்மளை போல ஒரு அன்னையோட வயித்துல பத்து மாசம் பிறந்து வந்தவங்க தான். அவங்களுக்கும் ஒரு குடும்பம் இருந்திருக்கும். அவங்களும் நம்மளை போலவே பெரிய கனவுகளோட இந்த உலகத்துக்கு வந்தவங்க தான். இயற்கையோ விதியோ சதியோ ஊழ்வினையோ நம்ம கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒண்ணு அவங்கள இந்த நிலைக்கு தள்ளி இருக்கு. ச்சே பாவம் அப்படின்னு கடந்து போறவங்க பலர். ஏதோ தன்னால முடிஞ்சத கொடுப்பவங்க சிலர். தன்னுடைய சொந்த குப்பைகளால இந்த உலகத்தை நிரப்பிக்கொள்ளும் மனிதர்கள் ஒரு பக்கம், சமூகத்தால புறக்கணிக்கப்பட்டு தானே ஒரு குப்பைய போல கிடப்பவர்கள் மறுபக்கம். இன்னைக்கு உலகத்துல கையில்லாம கால் இல்லாம கண்கள் இல்லாம ஏன் வாய் கூட பேச முடியாம நிறைய பேரை பார்த்திருப்போம். ஆனா வயிறு இல்லாம ஒரு உயிரை இந்த இயற்கை படைச்சது கிடையாது. சக மனிதனோட வயித்துல பசி தீ கொழுந்து விட்டு எரியும் போது அதை பார்த்துட்டு இருக்க சமூகம் சமூகமே கிடையாது. மத்தவங்களுக்காக வாழாத வாழ்க்கை வாழ்க்கையே இல்லை. உங்களால ஒரு நூறு பேருக்கு உணவு கொடுக்க முடியலையா? ஒருத்தருக்காவது உணவு அளியுங்கள் அப்படிங்கிறாரு அன்னை தெரசா. நல்ல குடும்பம், நல்ல வேலை, நல்ல வாழ்க்கைன்னு இயற்கை நம்மள நிறைய விதத்துல ஆசிர்வதிச்சிருக்கு. ஆனா இது எதுவுமே இவங்களுக்கு கிடைக்கல. மாறா நம்ம மனசுல இரக்கங்கிற குணத்தையும் கருணைங்கிற பண்பையும் கொடுத்திருக்கு. நம்மெல்லாம் இவங்களை பாதுகாப்போம் பார்த்துப்போம் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் இவங்க படைக்கப்பட்டிருக்காங்க. நான் அடிக்கடி ஒன்னு சொல்றது உண்டு, துயரத்துல இருக்கிறவங்களுக்கு ஆறுதல் கொடுக்கறது இறைவனோட வேலை. அந்த சுமைய நாம பகிர்ந்துகிட்டோம்னா நம்ம வேலைய இறைவன் பார்த்துப்பான். நம்மால நேரடியா களத்துல இறங்கி செய்ய முடியாத நிறைய விஷயங்களை நவீன் மாதிரி இளைஞர்களும் அட்சயம் போன்ற தன்னார்வ நிறுவனங்கள் நிறைய செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தோள் கொடுப்பதும் துணை நிற்பதும் நம்மளோட கடமை இல்லையா? இந்த அட்சயம் அறக்கட்டளை உருவாக்கி வரும் காப்பக பணிகள் தொடர உங்களால முடிஞ்ச நன்கொடைய கீழே கொடுக்கப்பட்டுள்ள வங்கி கணக்குக்கு அனுப்புங்க. நரக வேதனையில கஷ்டப்பட்டுட்டு இருக்கும் ஒரு இருநூறு உயிரை மீட்டெடுத்து வாழ்வளித்த பெருமையும் புண்ணியமும் உங்களையும் உங்கள் தலைமுறையையும் சேரும். இணைந்திருங்கள் யான் தமிழுடன். உயர்வாய் அறிவால். நன்றி, வணக்கம்.